வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு அனைத்து வகை டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த ரெசிபி எல்லா வகை டிஃபனுக்கும் பொருத்தமாக இருக்குங்க. சூப்பரான சைட் டிஷ்ங்க. இட்லி தோசை கூட என்ன தான் வெரைட்டியாக சாம்பார் சட்னின்னு வச்சா கூட இந்த ரெசிபி இருந்தால் நம்மளுக்கு கூட ரெண்டு இட்லி உள்ளே இறங்குங்க. அந்தளவுக்கு டேஸ்டியானதுங்க.
வாங்க இந்த வடகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கீங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்கு தக்காளி ஒரு மூணு பொடிசை நறுக்கலாம். வெங்காயம் ஒரு மூணு, அது சின்னதாக நறுக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏழு. இதை தவிர வெங்காயம் தக்காளி அரைச்சிக்க போகிறேங்க. இப்போது கடலைப்பருப்பு அரைச்சிக்கலாம். இந்தளவு இருக்கணுங்க, புரு புருன்னு இருக்கணுங்க. கடலைப்பருப்பு வந்து நைஸாக அரைக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டாங்க. வெங்காயம் தக்காளி அது அரைச்சி வச்சுருக்கேங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ தாளிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, சோம்பு எல்லாம் போட்டிருக்கேங்க. இது பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. பொடிசாக இருக்குன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம்.
வெங்காயம்
நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதம் வரணுங்க. சரியாக வேகலைன்னா அப்படி நச்சு நச்சுன்னு இருக்குங்க. இப்போ நாலு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
வதங்கிடுச்சு.
பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. எனக்கு இது போதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டு சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இந்த விழுது என்னென்னா வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுதாங்க. இது நல்லா வதங்கட்டும். வடகரினாவே சைதாப்பேட்டை வடகறி ஃபேமஸுங்க. அதே மாதிரி பொரசவாக்கத்தில் எல்லா ஹோட்டல்லையும் இந்த வடகறி நல்லா ஃபேமஸுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த வடகரிக்கு புளிப்பத்துறதே இந்த தக்காளி தாங்க. புளியெல்லாம் சேர்க்க போகிறது இல்லைங்க. நல்லா கலராகவே எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கிண்டி விடலாம்.
கொத்தி விட்டு வதக்குங்க. வடகறினா இட்லி தோசை மட்டும் இல்லைங்க, பூரி சப்பாத்திக்கும் சூப்பரான side dish உங்க. அதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசால் ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையுமே வெந்துட்டு இருக்கிற மசாலா சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். masala அரைச்ச தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விடலாம். இது வேகட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து வரும். ஓகே, masala நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா கலந்து வர மாதிரி கிண்டி விடலாங்க. இது நல்லா கொதிக்கணுங்க. அரைச்ச பருப்பை வந்து இட்லி குக்கரில் vadai மாதிரி தட்டி வச்சுருக்குங்க. அது வந்துருச்சான் பார்க்கலாம். வந்துருச்சுங்க. ஆனால் சூடாக இருக்குங்க, ஆறணுங்க. இந்த மாதிரி ஆவியில் அவிச்சு எடுக்கலாங்க. இல்லைன்னா எண்ணெயில் அப்படி அப்படியே vadai மாதிரி தட்டி எடுக்கலாங்க. இது இப்போ எடுக்கலாம். இது நல்லா வந்துருச்சுங்க. சாஃப்டாக இருக்குங்க. எடுத்துடலாம். இந்த பருப்பை இந்த மாதிரி அவிச்சோ இல்லை vadai மாதிரி தட்டியோ இல்லைன்னா அடை மாதிரி தட்டி எடுக்கலாங்க. மூணு மெத்தடுங்க. ஓகே, இது ஆறட்டுங்க. ஆறிச்சுங்க. நல்லா பிசைஞ்சு விடலாம். நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க. இந்த பருப்பு கொஞ்சம் அப்படியே ஒன்றும் பாதியாக இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி இருந்தால் போதுங்க. சின்ன சின்ன பீஸாக இருந்தால் போதுங்க. இப்போது இந்த masala இதை சேர்த்துடலாங்க. அப்படியே போட்டுடலாங்க. மணல் மாதிரி ஆக்கிட்டிங்கன்னா masala கரைஞ்சிருங்க. ஒன்றும் பாதியாக இருந்தால் சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படுங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்குங்க. அப்படியே கிண்டி விடலாம். பாருங்கள், இப்போயே வாசனை வீடு ஃபுல்லாக மணக்குது. நல்ல வாசனையாக இருக்குங்க. அப்படியே கிண்டி விடலாம். அடிக்கடி சட்னி செஞ்சு தரதுக்கு ஒரு நாள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. வடகறி வந்து எல்லாருக்குமே பிடிக்குங்க. வடகறியில் எல்லாமே சேர்த்துட்டாங்க. இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் இது ரெடியாக இருங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க.
இப்போ இதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. குக்கரில் மூடி போட்டலாங்க. ஒரு விசில் வரட்டுங்க. வந்துருச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். சின்ன டிப்ஸுங்க, எப்பவும் குக்கரில் ஆவி அடங்கின பிறகு திறங்க, இல்லை கையில் அடிக்க சான்ஸ் இருக்குங்க. இப்போ மெதுவாக திறக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல வாசனை, திறக்கும் போதே வாசனை மூக்கை தொலைக்குதுங்க. நல்லா கிண்டி விடலாம். வடகறி இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க. இதுதான் சரியான பக்குவம். இதுக்கு மேலே கெட்டியானா நல்லா இருக்காதுங்க. இது இது வந்து ஆறுனாவே சரியாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போயே வாசனை மூக்கை தொலைக்குதுங்க. உடனே சாப்பிடும் போல் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல வாசனை கம கம கமன் அப்படி சூப்பராக இருக்குங்க. இந்த வடகறி ஒன்று செஞ்சால் போதுங்க, வேறு எதுவுமே தேவையில்லைங்க. சட்னி சாம்பார் கூட அது வேணாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஏன் ஆப்பத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. நம்ம வடகறி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. அளவான காரம், ரொம்ப டேஸ்டியாக பக்குவமாக இருக்குங்க. இப்போ இந்த பூரியோட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க எப்படி இருக்குன்னு. ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து வடகறியில் முக்கிடுவோம். ரெண்டு பக்கமும் துவச்சி அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சேர்த்து நான் சாப்பிட்றேங்க. சூப்பராக இருந்திருக்குங்க. வாசனை கமகமன்னு இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டுட்டே இருக்குன்னு தோணுதுங்க. அந்தளவுக்கு டேஸ்டியே வந்திருக்குங்க. அருமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பருங்க. இது பூரி கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இட்லியோடய சாப்பிட்லாங்க. சுட சுட இட்லியோடு சாப்பிட்டோம்னா இது எத்தனை உள்ளே போகுதுன்னு தெரியாதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இருங்க, இதையும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க எப்படி இருக்குன்னு. இட்லி பிச்சுக்கலாங்க. அப்படியே வடைகறியில் துவச்சிக்கலாங்க. முக்கி எடுத்து சாப்பிட்லாங்க. எல்லா பக்கம் பெரட்டிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாங்க. இட்லிக்கு சரியான காம்பினேஷனுங்க. சூப்பராக வந்திருக்குங்க. நீங்கள் இது பார்த்தது மட்டும் பத்தாது, நீங்களும் கண்டிப்பாக அது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.